அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம அடர்தீவனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடர்தீவனத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான பொருளுங்க. ஏன்னா ஒரு பண்ணையோட ஒரு லாபம் நஷ்டத்தை பார்த்தீங்கன்னா அடர்தீவனத்தை வச்சு தான் நம்ம வந்து கணக்கிட முடியும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருளையும் கம்பேர் பண்ணும்போது அடர்தீவனம் தான் ரொம்ப வந்து காஸ்ட்லியானதுங்க. அடர்தீவனம் வந்து நம்ம அதிகமாக சேர்த்தும் போது சேர்த்த நம்மளுக்கு வந்து வருமானம் வந்து ரொம்ப கம்மியாகுங்க. எந்த அளவுக்கு நம்ம அடர்தீவனத்தை கரெக்டாகவோ சிக்கனமாகவோ நம்ம பயன்படுத்துகிறோமோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு நம்ம பண்ணையை வந்து நம்ம லாபகரமாக கொண்டு போக முடியும். நம்ம சொந்தமாக ஒரு குறைவான செலவில் எப்படி அடர்தீவனம் தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றியும், கம்பெனி ஃபீடு, அதாவது இந்த பெல்லட் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, குச்சி தீவனம்னு சொல்லுவாங்க, அந்த கம்பெனி ஃபீடு பற்றியும், அப்புறம் இப்போ புதுசாக வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருது டிஎம்ஆர், இதை பற்றியும், இந்த மூணு பற்றியும் நம்ம வந்து வேறு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம வந்து தெளிவான விளக்கமாக பார்க்கலாம். முழுசாக எல்லா டாப்பிக்குமே நம்மளால் கவர் பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. இந்த தீவன மேலாண்மையில் ஒரு சிலது நம்மளுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். உங்களுக்கு அப்படி ஏதாவது நாங்கள் மிஸ் பண்ண மாதிரி தோணுச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான விளக்கத்தை வந்து அடுத்த பதிவில் நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். அடர்தீவனன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாபிக்ங்க. அது நம்ம இந்த ஒரு பதிவில் நம்மளால் முடிக்க முடியாது. ரொம்ப தெளிவாக விவரமாக நிறையா வந்து டீட்டெயிலோட ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு டாப் மூணு பகுதியாக நம்ம வந்து இந்த அடர்தீவனத்தை மேலாண்மை நம்ம பார்க்கலாம். பொறுமையாக வீடியோ பாருங்கள். கொஞ்சம் போர் அடிக்கும், கொஞ்சம் பொறுத்துட்டு பொறுமையாக பாருங்கள். அடர் தீவனம் அப்படின்னா அது எப்படி நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அடர்த்தியான தீவனம், இதுதான் வந்து ஒரு சிம்பிளான எக்ஸ்ப்ளனேஷனுங்க. இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பசுந்தீவனத்தை பற்றி பார்த்துருக்கோம் இல்லைங்களா. பசுந்தீவனம் வந்து ஒரு மாட்டுக்கு நம்ம அதிகமாக கொடுக்குறோம். அடர்தீவனம் வந்து ஒரு மாட்டுக்கு நம்ம வந்து கம்மியாக கொடுக்குறோம். அளவுல பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து போன வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். அந்த ரேஷியோ அந்த ரேஷியோ பார்க்கறது நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். அது ஏன் அப்படின்னா இந்த டிடிஎன் அப்படின்ற அளவை வச்சு தான் நம்ம வந்து இந்த ரெண்டையும் வந்து நம்ம பிரிக்கிறோம். இது அடர் தீவனம், இது உலர் தீவனம், இது வந்து கான்சென்ட்ரேட் அப்படின்னு சொல்லி நம்ம ஏன் அப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா இந்த டிடிஎனை வச்சு தான் நம்மளால பிரிக்க முடியுதுங்க. டிடிஎன் அப்படின்னா என்ன? டிடிஎன்னா டோட்டல் டைஜஸ்டபிள் நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா என்னன்னா ஒரு நூறு பர்சன்டேஜ்னு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நூறு பர்சன்டேஜில் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து அந்த பொருளை வந்து மாடுனால ஜீரணிக்க முடியுதோ அதுதான் பார்த்தீங்கன்னா டிடிஎன், அதாவது டைஜஸ்டபிள் நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்கும். புரியாதவங்களுக்கு அடுத்த பதிவில் இதை பற்றி தெளிவான விளக்கங்கள் வரும். ஏன்னா அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஈஸியாக எளிமையாக வந்து ஒரு அடர் தீவனத்தை தயாரிக்கவோ இல்லை ஒரு அடர் தீவனத்தை தேர்ந்தெடுக்கவோ நம்மளால் வந்து முடியுங்க. அந்த டி டிடிஎன்னா என்ன அப்படின்னா அந்த டோட்டல் டை டைஜஸ்டபிள் நியூட்ரிஷன். அதே மாதிரி சிபி அப்படின்னா என்னென்னா க்ரூட் ப்ரோட்டீன். மொத்தமாக வந்து ஒரு பொருளில் எவ்வளோ வந்து ப்ரோட்டீன் அளவு இருக்குது அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா க்ரூட் ப்ரோட்டீன். டிஎம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ட்ரை மேட்டர், அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத எவ்வளோ வந்து அடல் அடர் அடர் தீவனமாக இருக்குது, வக்கிப்புல் அப்படிங்கிற ஒரு ட்ரை மேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து எல்லா பொருளையுமே வந்து ட்ரை மேட்டர் அப்படின்ட்டு இருக்குது. அந்த ட்ரை மேட்டர் வந்து எந்த அளவு இருக்குது அப்படின்றத பற்றி தான் வந்து இந்த டிஎம்னு சொல்லுவாங்க. இந்த மூணையும் வச்சு தான் நம்ம வந்து எந்த பொருள் நம்ம தேர்ந்தெடுக்கலாம், எந்த பொருள் வந்து நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்றதெல்லாம் நம்ம முடிவு பண்ணுவோம். இதை பற்றியெல்லாம் விளக்கமாக வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போ ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு அடர் தீவனத்தோட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னொரு பொருளோட நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரிய முடியும். நாம் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. எங்களோட கம்பேரிஷன்லேயே நான் வந்து உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா நேப்பியர் வந்து நாற்பது கிலோ நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத போன பதிவே நாங்கள் சொல்லியிருப்பேன். நான் அந்த நேப்பியர் வந்து நாற்பது கிலோன்றதை நம்ம எடுத்துக்கலாம்.
அதில் எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா தண்ணி தான் இருக்கும். இந்த மீதி இருக்கக்கூடிய அந்த இருபது பர்சன்டேஜ் தான் ட்ரை மேட்டர், அதாவது உலர் பொருள்னு சொல்லுவோம். அந்த இருபது பர்சன்டேஜுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா நேப்பியரோட மொத்த சத்தும் இருக்கும். அப்போது நீங்கள் நாற்பது கிலோ கொடுத்தீங்க அப்படின்னா வெறும் எட்டு கிலோ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சத்தாக கிடைக்கும். மீதி எல்லாமே தண்ணி தான்.
அப்போது இந்த நேப்பியர்லேருந்து அந்த எட்டு கிலோ நம்மளுக்கு வந்து நல்லா சாப்பிடக்கூடிய மாட்டுக்கு சத்து நிறைந்த ஒரு பொருளாக கிடச்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க இல்லை, உங்களுக்கு அதுவுமே கிடைக்காது. ஏன்னா மொத்தமாக மாடுனால ஜீரணிக்கக்கூடிய அளவு வந்து இந்த இடத்துல தான் வருது. இந்த எட்டு கிலோலையும் பார்த்தீங்கன்னா
ஜீரணிக்கக்கூடிய சத்துக்கள், அதாவது டிடிஎன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கும். அப்படி பார்த்தா ஒரு அஞ்சு கிலோக்கு மேலே ஒரு அஞ்சரை கிலோக்குள்ளே தான் வந்து நம்மளுக்கு வந்து சத்துக்களே இருக்குங்க. இது வரைக்கும் மட்டும் இப்போ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது அடர் தீவனத்தை பற்றி பார்க்கலாம்.
கான்சன்ட்ரேட் ஃபீடு நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து நாங்கள் கணக்கு பண்ணி நானூற்றி ஐம்பது கிராம் நானூற்றி எழுபது கிராம் வரைக்கும் நம்ம கொடுக்குறோங்க. இப்போது அந்த நானூற்றம்பது கிராம் வந்து நம்ம கொடுக்குறதா ஒரு கணக்கு வச்சு இப்போ ஒரு பத்து இருபது லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒம்போதரை கிலோ கொடுக்குறோம் அப்படின்ற கணக்கில் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தில் தொண்ணூறு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உலர் பொருள் இருக்குது. அதாவது பத்து பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட்டு. அப்போது அந்த தொண்ணூறு பர்சன்டேஜ் உலர் பொருளில் அதில் இருக்கக்கூடிய அந்த பத்து பர்சன்டேஜ் வாட்டரை நம்ம கழிச்சோம் அப்படின்னா ஒம்போதரை கிலோ கொடுக்கும்போது எட்டரை கிலோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பொருள் உணவுப் பொருளாக வந்து நிற்குங்க. அந்த எட்டரை கிலோவில் எழுபது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டிடிஎன், அதாவது டோட்டலாக வந்து நம்மளுக்கு செரிமானமாகக்கூடிய சத்துக்கள். அப்படி கண அப்படி கழிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை கிலோலேருந்து ஆறு கிலோக்குள்ளே பார்த்தீங்கன்னா சத்தான பொருளாக நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த அடர் தீவனத்தை தயாரிக்கிறதுலையும் பால் உற்பத்திலையும் எப்படி வந்து டிடிஎன் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரூ ப்ரோ க்ரூட் புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. அதாவது மொத்த புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியமானது. வாங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
நம்ம எடுத்துகிட்ட ஒம்போதரை கிலோ கான்சன்ட்ரேட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்று புள்ளி எட்நூறு கிராம் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் இருக்குது. அதுவே நம்ம எடுத்துகிட்ட நேப்பியரில் மொத்தம் நாற்பது கிலோ எடுத்துருக்குறோம். அந்த நாற்பது கிலோவில் வெறும் ஒரு அறநூறு கிராம் தான் வந்து புரோட்டீன் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட மூணு மடங்கு வந்து அதிகமாக இருக்குது கான்சன்ட்ரேட் ஃபீடில்.
இந்த பசுந்தீவனம் அடர்தீவனம் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக்க முடியாத ஒரு பொருளுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பசுந்தீவனத்தை நம்ம அதிகமாக கொடுத்து மாட்டோட தேவையை, அதாவது மாடோட பசியை வந்து நம்மளால் வந்து அடக்க முடியும். அதே மாதிரி அடர்தீவனத்தை நம்ம குறைவாக கொடுத்து நம்ம தேவையான பால் உற்பத்தியை வந்து நம்ம பெருக்க முடியும், மாடோட ஆரோக்கியத்தையும் நம்ம வந்து பாதுகாக்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மளுக்கு கால் பண்ணார். அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, நான் சின்ன சின்ன மாடுகள் வச்சுருக்கிறேன், எனக்கு வந்து இடங்கள் ஒரு நாலு ஏக்கரா இருக்குது, பச்சை தீனில் வந்து மேயரை கூப்பிட்டுட்டு அதில் வர லாபத்தில் எடுத்தால் மட்டும் எனக்கு போதும், அடர் தீவனம் வந்து நான் செலவு பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாருங்க. இப்போ அது பண்ண முடியுமா அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சுன்னு சொல்லி பால் அளவுகளில் நம்ம எவ்வளோ சிபி தேவைப்படுது, எவ்வளோ டிடிஎன் தேவைப்படுது அப்படின்றத கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். ஒரு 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 நாளைக்கு அஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிடிஎன் ஒரு அஞ்சரைலேருந்து ஆறு கிலோ வரைக்கும் தேவைப்படுதுங்க. அதில் நேப்பியர்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அஞ்சு கிலோக்கு மேலே கிடச்சிருது. இதே வந்து பால் உற்பத்திக்கான புரோட்டீன் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் தேவைப்படுது. அதில் நேப்பியரில் ஒரு அரை கிலோக்கு மேலே கிடச்சிருதுங்க. அதனால் நேப்பியர் மட்டும் நம்ம கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கி லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கூடிய மாட்டை தாராளமாக நம்ம வளர்க்கலாம்.
இந்த அடர் தீவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூக மூணு வகையை நம்ம பிரிக்க முடியுங்க. எப்படின்னா, நம்ம சொந்தமாக நம்ம தயாரிக்கிறோம் இல்லைங்களா, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு, இதெல்லாம் வச்சு ஒரு காம்பினேஷனில் நம்ம சொந்தமாக தயாரிக்கிறோம், அது ஒரு கணக்காக வச்சுக்கலாம். இன்னொன்று பேக்கேஜாக நம்ம கம்பெனி ஃபீடு வருது இல்லைங்களா, அதை நம்ம ஒரு கணக்காக வச்சுக்கலாம். இன்னொன்று புதுசாக இப்போ டிஎம்ஆர்னு சொல்லி ஒன்று வந்துட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு மூணாவது நம்ம இதாக வச்சுக்கலாங்க. நாம் சொந்தமாக தயாரிக்கக்கூடிய இந்த அடர் தீவனத்தில் எதை பேஸ் பண்ணி நம்ம வந்து இந்த அடர் தீவனத்தை நம்ம வந்து தயாரிக்கிறோம் அப்படின்னா,
புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கில் அதில் என்னென்ன பொருட்கள் இருக்குதோ அதை நம்ம கலந்து தான் வந்து இயற்கை முறையில் நம்ம தயாரிக்கிறோம்.
கம்பெனி ஃபீடுங்க. இந்த கம்பெனி ஃபீடை பற்றி நிறையா உண்மைகள் இருக்குது, பொய்கள் இருக்குது. நிறைய பேர் வந்து இதை போடுறதுக்கே பயப்படுறாங்க. இதில் முக்கியமான காரணம் என்னென்னா யூரியா. இந்த யூ அப்புறம் இன்னொன்று என்னென்ன பொருள் சேர்க்குறாங்க, சேர்க்கறதில்ல, புண்ணாக்கெல்லாம் இருக்குதா இல்லையான்னு தெரியல, சத்துக்கள் வந்து உண்மையாக போடுறாங்களா இல்லையான்னு தெரியல, நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கண்டிப்பாக அதை பற்றி நம்ம இதோட பதிவுகள் வரும்போது நம்ம பார்த்துருவோம். டிஎம்ஆர்ன்றது ஒரு பெரிய ரொம்ப ஒரு பயப்படக்கூடிய விஷயமெல்லாம் கிடையாதுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் என்னென்ன கண்ணு முன்னாடி போட்டுருக்கிறீங்களோ அதெல்லாம் ஒன்று சேர்த்து அவங்க கொடுத்தானா அதுக்கு பேர் தான் டிஎம்ஆர். இதில் ப்ராப்பரான ஒரு ரேஷியோ மட்டும்தான் இருக்குதுங்க. அந்த ரேஷியோவில் நீங்கள் கொடுக்குற பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மினரல் மிக்சர், இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் தனித்தனியாக கொடுக்குறீங்க. அதெல்லாம் வந்து ஒன்றா கலந்து வந்துடுது, அவ்வளோதான். அதில் ஒரு பெரிய ஒன்றும் விஷயம்லாம் இல்லை. அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த பொருளை போடுங்க, பால் வந்து இப்படி கறக்கும், ஃபேட்டஸ் வந்து அதிகமாகும், இல்லை இந்த பொருளை போடுங்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும், இன்னும் பால் ரெண்டு பேரும் சேர்ந்து கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஏன் எதுக்கு அப்படின்ற கேள்வியை கேளுங்க. எப்போவுமே இந்த ஏன்ற கேள்வி தான் நம்ம இந்த மாட்டுப்பண்ணையில் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த பதிவில் இந்த எப்படி நம்ம ஃபீட் ஃபார்முலேஷன் பண்ணலாம், ஒரு பொருளை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், மாட்டுக்கு எந்த அளவுகளை யூஸ் பண்ணலாம், ஒரு லிட்டர் பாலுக்கு நம்ம வந்து எந்த பொருளை எப்படி நம்ம கலக்கலாம், அதுக்கப்புறம் சொந்தமாக நம்ம தயாரிக்கணும்னா அதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்த்தனா போதுமானது, நம்ம காசை கம்மியாக எந்த அளவுக்கு வந்து நம்ம செலவு பண்ணி ஒரு நல்ல பொருளை வந்து நம்ம உண்டாக்கலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். நன்றி.